என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
விரைவில்.
திமுக மீதான கோபம் மக்களவை தேர்தலின் பொழுது வெளிப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நமோ செயலி மூலம் தமிழக பாஜக தொண்டர்கள் மற்றும் பூத் கமிட்டி உறுப்பினர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி கலந்துரையாடினார். அப்பொழுது திருவாரூரை சேர்ந்த பெண் ஒருவர் பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா மற்றும் ஜல்ஜீவன் மிஷன் போன்ற திட்டங்களை பற்றி பேசினார். இந்த திட்டங்கள் தங்கள் வேலையை எளிதாக்க உதவியது என்று அவர் கூறினார். பின்னர் பேசிய பிரதமர் மோடி, தமிழகம் வரும்பொழுது வணக்கம் சொல்லி பேச்சை தொடங்குகின்றேன். ஆனால் இன்று நான் சொல்லும் வணக்கம் வித்தியாசமானது. ஒரு தொழிலாளி மற்றொரு தொழிலாளிக்கு சொல்லும் வித்தியாசமான வணக்கம் இது. உங்களைப் போலவே வாழ்க்கையின் பெரும் பகுதியை பாஜக தொண்டனாக கழித்திருக்கின்றேன். கடின உழைப்பு நம் அனைவரையும் வளர்ச்சிக்கு அழைத்து செல்லும் என்று தெரிவித்தார். மேலும் பெண்கள் வளர்ச்சியில் பாஜக தலைமையிலான அரசு கவனம் செலுத்துவதை குறிப்பிட்ட மோடி, பெண்களால் அதிகம் விரும்பப்படும் திட்டங்களை பெண் தொண்டரிடம் தெரிந்து கொண்டார். பின்னர் தமிழகத்தில் பாஜகவிற்கு சாதகமாக அனைத்து அரசியல் கருத்து கணிப்புகளும் தெரிவிக்கின்றன என்று குறிப்பிட்ட பிரதமர் மோடி, ஆளும் கட்சி மீதான கோபம் தேர்தலின் பொழுது வெளிப்படும் என்று தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, ஊழல் நிலவுவது கவலை அளிக்கிறது என்று வருத்தம் தெரிவித்த பிரதமர், மக்களுக்கு புது புது பிரச்சனைகளை உருவாக்குவதுதான் திமுக அரசின் பணியாக உள்ளது என்று கடுமையாக சாடியுள்ளார்.